வணக்கம் நண்பர்களே, நீங்கள் வேலை தேடுபவர்கள் சேனலுக்கு வருக. இன்று விருதுநகர் மாவட்டம் மாவட்ட சுகாதார சங்கம் தேசிய TB ஒழிப்பு திட்டத்திலிருந்து ஒரு முக்கியமான ஆட்சேர்ப்பு அறிவிப்பை நாங்கள் பெற்றுள்ளோம். பணி வாரியான விவரங்கள். மொத்த காலியிடங்கள் ஒன்று. சம்பளம் தேசிய கல்வி விதிமுறைகளின்படி அல்லது D H S all ஒருங்கிணைக்கப்பட்ட ஊதியத்தின்படி. தகுதி பட்டப்படிப்பு அல்லது மேல்நிலை படிப்பு. பல்நோக்கு சுகாதார பணியாளர் அல்லது பெண் சுகாதார பணியாளர். மொத்த காலியிடங்கள் ஒன்று. சம்பளம் தேசிய போக்குவரத்து விதிமுறைகளின்படி. தகுதி உயர்நிலை கல்வி. M P W பயிற்சி அல்லது E N M பயிற்சி விரும்பத்தக்கது. சுகாதார கல்வி அல்லது ஆலோசனை அனுபவம் விரும்பத்தக்கது. கணினி அறிவு கூடுதல் தகுதியாகும். காசநோய் ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர் அல்லது நுண்ணோக்கி நிபுணர். மொத்த காலியிடங்கள் ஒன்று. சம்பளம் தேசிய தொழில்நுட்ப விதிமுறைகளின்படி. தகுதி ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர் சான்றிதழுடன் உயர்நிலை பட்டம். மருத்துவ ஆய்வக தொழில்நுட்பத்தில் டிப்ளமோ பட்டம். ஸ்பூட்டஸ்மியர் நுண்ணோக்கியில் ஒரு வருட அனுபவம் விரும்பத்தக்கது. காசநோய் ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர் பாடநெறி முடித்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். விண்ணப்பிக்கும் முறை. விண்ணப்பதாரர்கள் அனைத்து கல்வி மற்றும் அனுபவச் சான்றிதழ்களின் சுய சான்றளிக்கப்பட்ட நகல்களுடன் அனுப்ப வேண்டும். நிரந்தர இரு சக்கர வாகன ஓட்டுநர் உரிமத்தின் சுய சான்றளிக்கப்பட்ட நகல். சுய முகவரியிட்ட ஐந்து ரூபாய் அஞ்சல் முத்திரையுடன் கூடிய உரை. உரையில் தெளிவாக குறிப்பிடவும். ஒப்பந்த அடிப்படையிலான பதவிக்கான விண்ணப்பம். பதவியின் பெயர். விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டிய அஞ்சல் முகவரி விளக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. முக்கிய தேதி. விண்ணப்பங்களை பெறுவதற்கான கடைசி தேதி டிசம்பர் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாலை ஐந்து மணி. காலக்கெடுவிற்கு பிறகு வரும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். தேர்வு முறை. தகுதியின் அடிப்படையில் குறுகிய பட்டியல். எழுத்துத் தேர்வு அல்லது நேர்காணல் தேவைப்பட்டால். தேவைப்பட்டால் தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் தங்கள் சொந்த செலவில் நேர்காணலுக்கு அழைக்கப்படுவார்கள். முக்கிய வழிமுறைகள். விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த விண்ணப்பதாரர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். இவை தற்காலிக பதவிகள் மட்டுமே, நிரந்தர நியமனத்திற்கு உத்தரவாதம் இல்லை. தேர்வு மற்றும் ஊதியம் தேசிய போக்குவரத்து கவுன்சிலின் வழிகாட்டுதல்களை பின்பற்றும்.
முழுமையற்ற விண்ணப்பங்கள் அல்லது விடுபட்ட ஆவணங்கள் நிராகரிக்கப்படும். பார்த்ததற்கு நன்றி. நீங்கள் தகுதி பெற்றிருந்தால் கடைசி தேதிக்கு முன் விண்ணப்பிக்க மறக்காதீர்கள். மேலும் அரசு வேலை புதுப்பிப்புகளுக்கு எங்கள் வேலை ஆர்வலர்கள் சேனலுக்கு குழு சேரவும், அறிவிப்பை தவறவிடாமல் இருக்க பெல் ஐகானை இயக்கவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் வாழ்த்துக்கள்.